Hi friends, welcome to K P Ani Creations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காடை முட்டை ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு பத்து காடை முட்டை வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ருபீஸ். உங்கள் ஊரில் வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா முட்டையை விட கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி எடுத்துட்டால் போதும். வாங்க இப்போ வேக வச்சுக்கலாம் முட்டையை. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு முட்டை வேக வைக்க தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து நான் வாணலில் வச்சுருக்கேன் கடாயில். இதில் வந்து கொஞ்சமாக நான் இப்போ சால்ட் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்கேன் இந்த காடை முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை நல்லா கொதிக்குது. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் விட்டாச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் உரிச்சிட்டு அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காடை முட்டை ரெடி ஆயிடுச்சு. உரித்து வச்சுட்டேன். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் விட்டுக்குங்க. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு அளவுக்கு சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா நார்மல் வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும், அதனால தான். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதுக்கு தேவை இந்த ரோஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பத்து முட்டை எடுத்துருக்கிறதுனால, அதுவும் சின்ன பசங்களுக்கு செய்கிறதுனால நான் காரம் ரொம்ப மைல்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸஸாக சேர்த்துக்குங்க. நான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு நான் லைட்டாக தான் சேர்க்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா எக்ஸஸாக சேர்த்துக்குங்க. ஏன் நான் வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன்னா, காடை முட்டை வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து என் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது. சரி, ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா அதுக்கு அடுத்து நம்ம ஆம்லேட் அந்த மாதிரி போட்டு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அப்படியே கொடுத்தா அது ஸ்மெல் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் காடை முட்டை எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், செய்கிறேன். சரி, செஞ்சு பார்த்துட்டு எப்படி அவுட்லுக் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த காடை முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காடை முட்டை ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி உங்களுக்கு காடை முட்டையை வச்சு ஏதாச்சும் ரெசிபி தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் எப்பயுமே எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.